பகவான் கடவுள் வந்து என்ன சொல்லுவார்னா, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லுவார். நாம் ஒருத்தனுக்கு கெடுதல் செஞ்சாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக கெடுதல் கிடைக்கும். அதனால் வந்து மனுஷங்கன்றதுனால யாருக்கும் கெடுதல் செய்யாத இருந்தால் நல்லது. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கனாக்கா, அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. நான் ஒருத்தவங்களுக்கு நான் கெடுதல் செஞ்சேனாக்கா கண்டிப்பாக எனக்கும் கெடுதல் வரும். தெரியாமல் கெடுதல் செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு நம்மளுக்கே தெரியல அது நடந்து போச்சுன்னா அது ஒரு வேறு பிரச்சனை. நம்ம தெரிஞ்சு இப்போ யாருக்காவது கெடுதல் செஞ்சாக்கா அது கண்டிப்பாக நம்மளுக்கு கண்டிப்பாக அது திரும்பி கிடைக்கும் அந்த கெடுதல். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, சில பேர் சொல்லுவாங்க, நான் அது கெடுதலே செஞ்சுட்டு நான் சாமி கும்பிட போகிறேன், நான் அந்த சாமி கும்பிட்டா நல்லா. அப்படிலாம் இல்லை. எந்த சாமி கும்பிட்டாலும் நீங்கள் கெடுதல் செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதனோட தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கெட்டதை செய்யாத இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய் பாபாஜி.